சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்த உன் துணைக்கு இப்பொழுது உன் மீது அளவு கடந்த அன்பு வந்துவிட்டது. ஏன் என்று தெரிய வேண்டுமா? உன்னுடைய துணை உன்னை பிரிந்து மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றார். அதனால் தான் உன்னுடன் வாழவும் பேசவும் சேரவும் முடிவு செய்துவிட்டார். அவர் மீது உனக்கு எந்த அளவிற்கு அன்பு இருக்கின்றதோ அதே அளவிற்கு உன் மீது அவருக்கு அளவு கடந்த அன்பு வைத்து வந்துவிட்டது. உன் மீது அளவு கடந்த அன்பாக இருக்கும் உன் துணைக்கு மனம் விட்டு பேசு. எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் பொழுது எனக்கென்று யாரும் இல்லையே என்று நினைக்காது. எல்லா சூழ்நிலைகளிலும் உன் கூடவே உன் துணை இருப்பார். அவரே உன்னை தேடி வருவார். காத்திரு, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய உன் துணை இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்குகின்றாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உனக்கு வழி நடத்தி செல்வார். நீ விரும்பிய தோற்றத்திலேயே உன் கண்முன்னே அவரை நான் தோன்றச் செய்வேன். அது படிப்படியாக நீ உன் வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நானும் கண்டு களிக்கப் போகின்றேன். நீ உன் துணையுடன் சேர்ந்து வாழ்வதை பார்க்கவே அப்பா நான் ஆவலுடன் காத்து கொண்டே இருக்கின்றேன். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு, நான் இருக்கின்றேன். உன் துணைக்கு உன் மீது அளவு கடந்த அன்பு வந்துவிட்டது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.